அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், மேட்டுப்பாளையம் திருச்சியிலிருந்து. தற்சமயம் ஒரு சின்ன பதிவு உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய லக்னாதிபதினு ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, ஜோதிடத்தில் எல்லாத்துக்குமே இருப்பார். செவ்வாயாக இருப்பார், சுக்கிரனாக இருப்பார், புதனாக இருப்பார், சந்திரனாக இருப்பார், சூரியனாக இருப்பார், குருவாக இருப்பார், சனி பகவானாக கூட இருப்பார். இந்த லக்ன அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எப்போதெல்லாம் கோச்சாரத்தில் ராகு கேதுங்களோட இணையறாங்களோ, சனி பகவானோட இணையறாங்களோ, செவ்வாய் பகவானோட இணையறாங்களோ, அப்போ சூரியனோட இணையறாங்களோ, அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனதை பாதிக்கக்கூடிய அளவு ஒரு சம்பவங்கள் நடக்கும். நம்ம மனசு வந்து தடுமாற்றம் இருக்கும், மனசு சங்கடம் அடைய மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதற்கு தோதாவே சந்திராஷ்டமமான தினங்கள், ஜென்ம நட்சத்திரம், இந்த நாள்களை வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு வந்து காட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமாக சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள். இதைத்தான் சந்திரன் மீது சனி போகும்போது அது ஜென்ம சனி காலம், ஏழரை சனி காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திரன் மீது ராகு கேது போகும்போது பார்த்தீங்கன்னா ஜென்ம ராகு கடக்கும் காலம், ஜென்ம கேது கடக்கும் காலம் நம்ம வந்து சொல்கிறோம். இந்த ஜென்ம ராசி சந்திரன் மேலே நம்மளுடைய இவர் சனி பகவான் போகிற காலம் தான் ஏழரை சனின்னு சொல்லிட்டேன், ராகு கேது போகிற ராகு கேதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் போகும்போது கூட அது ஜென்ம குரு தான் சார். ராமர் வந்து ஜென்ம குருல தான் வந்து வனவாசம் போனார் அப்படின்னு இதிகாசத்துலேயும் நம்ம புராணங்கள்லையும் நம்மளுடைய குருநாதர்கள் நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த சந்திரனுடைய பங்கும் லக்னாதிபதியின் பங்கும் மிக சிறப்பாக நம்மளை வந்து இது பண்ணும். ஒருத்தனுடைய மனசு பாதிப்படையணுமா, ஒருத்தனுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணுமா, லக்னாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கணும். லக்னாதிபதி நல்ல நிலைமையில எப்படி குருவின் பார்வையில பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலையும் பௌர்ணமி சந்திரனுடைய இணைவிலும், வளர்பிறை சந்திரன்ல தசமி திதிக்கு மேல இருக்கக்கூடிய சந்திரனின் இணைவிலும் அந்த மாதிரி இருந்தால், சுக்கிரனுடைய அமைப்புல இந்த மாதிரி இருந்தால் இது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலையில நமக்கு இருக்கும். இந்த அரசு வேலை கிடைக்கிறது, இந்த சம்பளம் கிடைக்கிறது, மிகப்பெரிய ஒரு லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, பொருளாதாரத்தில் நம்ம மிகப்பெரிய ஒரு துவக்கமாக இருக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். சரி, இதே ஆப்போசிட்டாக இருக்குன்னு வச்சுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி சந்திரன் மேலே சனி பகவான் போகிற காலம், ராகு பகவான் போகிற காலம், கேது பகவான் போயிட்டு இருக்கிற காலம், அல்லது சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் போயிட்டு இருக்கிற காலம்லாம் பார்த்தீங்கன்னா மன சஞ்சலம் ஏற்படும். அதே மாதிரி அந்த சந்திரனும் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி வீக்காக இருக்கும்போது சந்திரனும் சந்திராஷ்டமம் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனும் ராகு கேது செவ்வாய் சனியோட இப்போ இணையும் போது, சூரியனோட இணையும் போது, அமாவாசையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மனசு ஒரு தெளிவான முடிவு எடுக்காது. நமக்கு சற்றும் தகுதியே இல்லாத மனிதர்களால் நமக்கு பிரச்சனை வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வந்துட்டுருக்கும். அதனால் இது வந்து ஒரு சிறப்பான ஒரு கருத்து, என்னுடைய கருத்து. என் வாழ்நாளில் நான் நிறைய தடவை நான் அதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். உங்களுடைய வாழ்நாளையும் நீங்கள் வந்து அதை நீங்கள் வந்து பாருங்கள். அந்த நாளில் முக்கியமான விஷயங்களை தவிர்த்துருங்க. முக்கியமான பிரயாணம், முக்கியமான முடிவு, இதெல்லாம் அந்த நாளில் எடுக்காதீங்க. அது தவறாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து நிறைவு செய்கிறேன். வழக்கம் போல் நம்மளுடைய Online Astro Trichy TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.